கவி விருந்தினர் கவி அண்ணல் நபியின் புண்ணிய பாதை. கவிஞர் சோழபுரம் தாகா அவர்கள் எழுதிய கவிதை நூலின் நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் கைபர் வெற்றி. ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கு பின் அமைதி ஆரவாரத்துடன் இஸ்லாத்தில் இணைவோர் எண்ணிக்கை நீண்டது. கைபரில் குடியேறிய யூதர்கள் இஸ்லாத்திற்கு எதிராய் அணிதிரட்டும் செய்தி அண்ணலின் செவிகளை தாக்கியது. நாலாயிரத்தை நெருங்கிய அண்ணலின் படைகள் கைபரின் முகம் பார்த்து சென்றன. யூதர்களோ போர்வாளை தூக்காமல் அரண்களின் கவசமே ஆபத்தை தகர்க்கும் என பதுங்கிக் கொண்டனர். யூதப்படை வீரர்களின் எண்ணிக்கையோ பத்தாயிரத்தை பார்த்திருந்தது. ஆயுதங்களோ எண்ணிக்கையை ஏற்க மறுத்தன. இருப்பினும் ஒற்றுமைக்கு விடை கொடுத்து வேற்றுமையில் விரிந்து கிடந்தனர். மலையக அரண்களை மட்டும் மலையாக நம்பியிருந்தனர். குறைவான வீரர்களுடன் முஸ்லிம் படைகள் முன்னேற்ற பாதை நோக்கி நின்றன. ஊடுருவ முடியா அரண்களை தகர்த்து கடுமையான எதிர்ப்புகளையும் பொறுமையுடன் எதிர்கொண்ட முஸ்லிம் படைகளுக்கு வெற்றியின் நிழல் மெல்ல விழத் தொடங்கியது. முற்றுகையின் நெருக்கத்தில் அரண்களை மட்டும் நம்பிய யூதர்கள் அச்சத்தை அணிந்தவர்களாக சரணடைய சம்மதித்தனர். கைபரின் வெற்றி இஸ்லாத்தின் வலிமையையும் வளத்தையும் கூட்டியது. யுத்த பொருள்களையும் ஏகமாய் ஈட்டியது. அதில் விதவை கோலம் பூண்ட சஃபியாவும் ஒருவர். ஏற்றம் கொண்ட இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் சஃபியா. பின் அண்ணல் சஃபியா இருமணம் இசைய திருமணம் நிறைவை நுகர்ந்தது.